GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திணைக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு டிஜிட்டல் திணையில நம்ம பார்க்க போற அப்டேட் என்னன்னா, பிரதமர் மோடியோட தமிழக வருகை பற்றிய செய்தி ஒரே பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. அதோட பின்னணி என்ன அப்படின்னு அதை பத்தி விசாரிச்சோம். தேர்தல் எந்தெந்த மாநிலங்களில் நடக்குதோ அந்தந்த மாநிலங்களில் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இல்லைன்னா பல்லாயிரம் கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் அப்படிங்கிற பேரில் விசிட் அடிக்கிறது தான் பிரதமர் மோடியோட அந்த எலெக்ஷன் ஸ்டைலே. அந்த வகையில் தான் இன்னும் சில மாதங்களில் தேர்தலை சந்திக்க போகிற தமிழ்நாட்டுக்கும் வராரு மோடி. அதுவும் பாஜக அதிமுக கூட்டணி கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் டைமாக விசிட் அடிக்கிறாரு மோடி. இதனால பல பேர் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. தூத்துக்குடியில் ஜூலை 26ஆம் தேதி நடக்க போகிற நிகழ்ச்சியில் 4500 கோடி ரூபாய் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி புதிய திட்டங்களை தொடக்கி வைக்கிற பிரதமர் மோடி ஜூலை 27ஆம் தேதி அன்னைக்கு அரியலூர் கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலில் நடக்க போகிற அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். தமிழகத்துக்கு வரும்போது மோடியை எடப்பாடி பழனிசாமி சந்திக்கிறார் அப்படின்னு நம்ம ஏற்கனவே மின்னம்பலத்தில் பார்த்துருந்தோம். இதோட பின்னணியில் ஒரு முக்கியமான காரணம் இருக்குதான். அது என்ன காரணம் அப்படின்னு விசாரிச்சதுல, சட்டமன்ற தேர்தல்கள் நடைபெற இருக்கிற அந்த பீகார், தமிழ்நாடு, மேற்கு வங்கம் இந்த மாநிலங்களில் மத்திய அமைச்சர் Amitshha சார்பில் களத்தை ஆய்வு செய்யறதுக்காக சில டீம்கள்லாம் இறக்கி விடப்பட்டிருக்கு. அந்த டீம்களில் ஒன்று இப்போ ரீசெண்டாக தமிழக சட்டமன்ற தேர்தல் நிலவரம் தொடர்பாக ஒரு கிளியர் அண்ட் டீட்டெயிலான ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்துருக்கு. அதில் திமுக கூட்டணிக்கு 140 இடங்களும், அதிமுக பாஜக கூட்டணிக்கு 90 இடங்களும், இதர கட்சிகளுக்கு 4 இடங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரிப்போர்ட்டை பார்த்ததுமே பாஜக தலைவர்கள்லாம் செம்ம அப்செட் ஆகி ஷாக் ஆகிருக்கிறாங்க. அவங்க ஷாக் ஆனது மட்டும் இல்லாமல் இந்த ரிப்போர்ட் விவரங்கள் அப்படியே எடப்பாடி பழனிசாமிக்கும் வந்து சேர்ந்திருக்கு. இந்த ரிப்போர்ட்டை பார்த்தபடியே பாஜகவோட கூட்டணி வச்சும் திமுக ஆட்சி கண்டினியூ ஆகிறத நம்மளால தடுக்க முடியாதோ அப்படின்னு தவிச்சு போயிட்டாராம் எடப்பாடி. இதுக்கு அப்புறம்தான் பாஜக கிட்டேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ஏதாவது சான்ஸ் இருக்கா அப்படின்னு நூல் விட்டு பார்க்குற வகையில் கூட்டணி ஆட்சியில் பாஜகவுக்கு பங்கு இல்லை, தனித்து தான் ஆட்சி, திமுகவை வீழ்த்த ஒத்த கருத்துள்ள நடிகர் vijay, சீமான் இவங்கெல்லாம் வரணும் அப்படின்னு பொதுக்கூட்டங்களையும் பேட்டிகள்லையும் தொடர்ந்து அழைப்பு கொடுத்தாரு எடப்பாடி. அதிமுக ஆட்சியில் பாஜகவுக்கு பங்கு தர நாங்கள் ஏமாளிகள் இல்லை, அதிமுக தனிப்பெரும்பான்மை பலத்தோட ஆட்சி அமைக்கும் அப்படின்னு பகிரங்கமாக எடப்பாடி பேசினது உள்ளூரில் ஆரம்பித்து டெல்லி வரைக்கும் உள்ள பாஜக தலைவர்கள் எல்லாம் அப்செட் ஆக்கியிருக்குதான். இன்னொரு பக்கம் சீமானும் நடிகர் விஜயோட தவெகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு நோஸ்கட் கொடுக்குற மாதிரி நோ சொல்லிட்டாங்க. எடப்பாடியோட அழைப்பு பற்றிய கேள்விக்கு தீமைக்கு மாற்று தீமை கிடையாது, நெருப்பை நெருப்பை வச்சே அணைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தன்னோட ஸ்டைல்லையே பதில் கொடுத்துட்டாரு சீமான்.
தவெக ஆதவ அர்ஜுனாவும் கூட்டணிக்கு தலைமை யார் அப்படின்னே தெரியல, முதல்வர் வேட்பாளர் யாருன்னு கேட்டால் அது Amitshha தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அதிமுகவோட தலைமை வலுவிழந்துருச்சு, அதிமுக தொண்டர்கள் தவெகவில் எப்போவோ இணைஞ்சிட்டாங்க, அதனால தான் நாங்கள் அதிமுகவை எதிர்க்கலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு செம்ம நோஸ்கட் கொடுத்திருந்தார். இதனால எடப்பாடி பழனிசாமியோட அங்கிட்டு இங்கிட்டுன்னு அந்த நூல் விட்டு பார்க்குற வியூகம் எடுபடாமல் போயிடுச்சு. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி மட்டும் இல்லை, சீனியர் தலைகளும் கூட ரொம்பவே புலம்பிட்டு இருக்காங்களாம். இதை பற்றி அதிமுக மூத்த தலைவர்கள் சிலர்கிட்ட நம்ம பேசினப்போ, பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால திமுக கூட்டணியில் உள்ள எந்த ஒரு கட்சியுமே எங்களோட சேர்றதுக்கு முன் வரல, இதனால இப்போதைக்கு எங்களால் பாஜகவை விட்டு விலகவும் முடியல. அங்கிட்டு vijay கட்சியோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு நினச்சா 50க்கு 50 சீட்டு கேட்குறாங்க. vijay நம்பி பாஜகவையும் கலட்டி விடுறதுக்கு முடியல. நாளைக்கு vijay எங்களை கழட்டி விட்டா எங்களோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில தான் பிரதமர் மோடியோட டெல்லி பயணம் குறித்த தகவல் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியில மேலும் சில கட்சிகளை இணைச்சி கூட்டணியை ரொம்ப வலிமையாக்கணும் அப்படின்னு விரும்புது. இந்த விஷயத்தை தான் தமிழகம் வர்றப்ப தன்னை சந்திக்க இருக்கிற எடப்பாடி பழனிசாமி கிட்ட பிரதமர் மோடி திட்டவட்டமா சொல்ல போறாராம். மோடியுடனான இந்த சந்திப்புக்கு அப்புறமா எடப்பாடியோட வியூகமும் பேச்சும் எப்படி மாறப்போகுது பாருங்க அப்படின்னு சொல்றாங்க கமலாலய வட்டாரங்கள். மோடி தமிழகம் வருகையை விடுங்க, தமிழகத்துல anbumani சுற்றுப்பயணம் பிளான் பண்ணியிருக்காரு, அது திட்டமிட்டபடி நடக்குமா அப்படின்னு நம்ம விசாரிச்சதுல ஜூலை 25ஆம் தேதி பாமக நிறுவனர் ராமதாஸோட பிறந்த நாள் அன்னைக்கு தான் 100 நாள் பயணத்தை தொடங்குறாரு anbumani. அப்பா ராமதாஸோ மகன் அன்புமணியோட பயணத்தினால சட்டம் ஒழுங்கு பாதிக்கும், பாமக கொடி பேரெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு டிஜிபி கிட்ட மனு கொடுத்த கையோட ஒரு பிரஸ் மீட்டையும் கூட்டி வழக்கம் போல தன்னோட கொந்தளிப்பை கொட்டி தீர்த்துட்டார். கொந்தளிப்பை கொட்டி தீர்த்தது மட்டும் இல்லாம இந்த பிரஸ் மீட்ல முக்கியமான ஒரு தரமான சம்பவத்தையும் செஞ்சிருக்கிறாரு ராமதாஸ். பாமகவோட செயல் தலைவர் anbumani அப்படிங்கிற விவரத்தை தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லியிருக்கிறாராம் ராமதாஸ். அதாவது செயல் தலைவர் பதவியை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தன்னோட உறுதியை காட்டியிருக்காரு ராமதாஸ். anbumani தரப்போ ஆகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணபடியே நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு ஜரூரா ரெடி ஆயிடுச்சு. anbumani சுற்றுப்பயணத்துக்கு எதிராக டிஜிபி கிட்ட ராமதாஸ் மனு கொடுத்திருந்தாரே, போலீஸ் சைட்லேருந்து என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்னு நம்ம விசாரிச்சதுல அன்புமணியை பாமகவிலேருந்து ராமதாஸ் நீக்கலை, அன்புமணியோட கட்சி தலைவர் பதவியை மட்டும்தான் பறிச்சிருக்கிறாரு, செயல் தலைவர் பதவி கொடுத்திருக்கிறாரு.
ராமதாஸ் சொல்றது மாதிரியே பாமகவோட செயல் தலைவரான anbumani யை அந்த கட்சி கொடி, அந்த கட்சியோட பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு போலீஸ் எப்படி சொல்ல முடியும்? அதை தேர்தல் ஆணையமும் நீதிமன்றம் தானே முடிவு செய்ய முடியும். முதல்வரும் இப்போ மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறார். அதனால இப்போதைக்கு டிஜிபி கிட்ட ராமதாஸ் கொடுத்த அந்த மனு நிராகரிக்கப்பட்டுருச்சு அப்படிங்கிறாங்க போலீஸ் வட்டாரங்கள். அது மட்டும் இல்லாமல் முதல்ல anbumani அந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணட்டும் சார், ராமதாஸ் தரப்பு இதுக்கு ஏதாவது எதிர்ப்பு தெரிவித்து ஏதாவது பண்ணுதா அப்படின்னு பார்ப்போம். அப்படி ஏதாவது வன்முறை இல்லைன்னா சட்டம் ஒழுங்கு பாதிப்பு அப்படின்னு சம்பவங்கள் நடந்துச்சுன்னா அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி முடிவெடுத்துக்கலாம் அப்படிங்கிறாங்க போலீஸ் அதிகாரிகள். இதனால வட தமிழக மாவட்டங்களில் இப்போவே ஒரு பதற்றம் ஸ்டார்ட் ஆயிருக்குதாம்.
GRC jewellers Kanchipuram. வாருங்கள், சேமியுங்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.